ால் <laughs> பண்ணிந்தேன்புடன் <laughs> தாய் என்ற தெய்வத்தை வெட்டிவா மகனே என்று கூறுகின்றீர்களே இது எந்த வகையில் நியாயமாகும் எந்த வகையில் தர்மமாகும் தெரியுமா <laughs> <laughs> போகாம முடியாதா பாதத்துல யார் பிராமண குலத்தில் வந்தவர் இவளுக்கு இத்தனை பேர் சாபமா அப்படி என் தாய் என்ன பார்த்தவர் செய்தார் அப்படி கேள் நாள் தோரியோட சிவ பூஜைக்கு ஜலம் கொண்டு கொடுப்பது வழக்கம் இது சென்றிருக்கிறால் குளத்தில் இறங்கி நீர் அடிவிட்டு பிறகு குளத்தை செய்யலாம் என்று குளத்தில் இறங்கி இருக்கிறாள் அந்த நேரத்தில் ஆகாய மார்க்கமாக கந்தர்வன் சென்றிருக்கிறான் அவனுடைய நிழலானது நீரில தெரிந்திருக்கிறது அடடே இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட அழகான வாலிபன் இருக்கிறானா என்று மனதார நினைத்திருக்கிறாள் நினைத்த மாத்திரத்தில் கொடு வராமல் கற்பனை தவறி அங்கு தத்தளித்து அழுது கொண்டிருக்கான் போறான்

நான் பரத்து கொள்வேன் நான் பெற்ற பரசன் ராயத்தை இழிவாக பேசினால் நடப்பதே என்னடா கிழிச்ச முடிஞ்ச அவர் போய் வெற்றி வந்த என் கடத்தி என் முன்ன நிறுத்து வைத்து விட்டு அப்புறம் பேச போனா என் தாயை வெட்ட வேண்டும் இவ்வளவுதானே ஆமா தவறி விட்டால் சத்தியத்தை தவறி விட்டால் பரசு ராமன் என்ற ஒரு பாபம் பழி என்ன சேரும் வெட்டி வரம்பா என்னை வாழ்த்தி அனுப்புங்களை அம்மா தாயே எப்படி எங்கள் மகன் வெற்றியோட வருவான் பார்க்கலாம் தக்க நாடு ¡Más <coughs> leyes, ஊர்ல இருக்கிற அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா தகைச்சா அல்ல ஒரு வணக்கம் நான் யாரும் இல்லை நான் வெளியூரெல்லாம் கிடையாது நான் தான் வளர்த்தியில வந்து செருப்பு கடை வச்சு போயிடுச்சிருந்தேன் அம்மா அண்ணன் தம்பி அக்கா தகுச்சி அப்பா அம்மா யாருமே கிடையாது நான் அடா அதன் அம்மாவாசைக்கு பௌர்ணமி எல்லாம் அந்த முக்கீட்ல போட்டு நான் செருப்பு கடை வச்சு போய்ட்டு இந்த ஊரில் இந்த நாட்டு நாலு நாட்டம்மா கார் மலையனூருக்கு வந்தாங்க வரும்பொழுது அம்மா இந்த செருப்பு அறுத்து வச்சு இந்த மாந்தத்தை தச்சு கொடுன்னு சொன்னாங்கப்பா நான் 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 தச்சு தரேன் அப்படின்னு சொன்னேன் அவங்க என்ன பண்ணாங்க உட்காந்து அம்மா நீ தனியாக இருக்கே உன் கூட பிறந்தவங்க யாரும் உன் அப்பா அம்மா இல்லையோ தனியாக உக்காந்துருக்கேன் அம்மா என்ன என்ன பண்ணுறது நான் ஒண்டியாக பிறந்தேன் ஒண்டியாத மாதிரி இருக்கிறேன் நான் எனக்கு யாரும் கிடையாதுண்ணா அப்படின்னா எங்கள் ஊரில் ஒரு சக்கலிக்கிறாரு மொதல் கல்யாணம் பண்ணாங்க ஓடிட்டான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணாங்க செத்துட்டா நீ மூணாவதுனா வந்து பாவம் அப்படியே ஊன் ஒருக்கள் இல்லாத கிடக்குறோம் நீ கல்யாணம் பண்ணி வச்சா நாங்கள் கிராமத்தில் பொது காசு கொஞ்சம் வச்சுருக்குறோம் கல்யாணம் பண்ணி வச்சு அந்த ஊரில் செருப்பு கடை வச்சு போச்சு நான் நம்பி மோசம் போனேன் மூணாவது அரம் வாழ்ந்த ஊர் ஆளு கொண்டாந்து என்ன வச்சு குடிக்கார பையன் மூணு வேலை மூக்கை பிடிக்க குடிக்கிறான் நான் என்ன சேர்த்து ஆம்படி அவனுக்கு தெரியாத உடனே ரெ சேர்த்து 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 பண்ணிக்கில் எடுத்து போட்டுக்கிறோம் இன்னும் சேர்த்து இன்னைக்கு ஆவாரப்பட்ட வெட்ட போனோம் ஏய் பொழுது போனால் நூற்றி ஐம்பது ரூபா குர்றி அப்படின்னு நீட்டு போட்டு வதைக்கலாம் அங்கேருந்து குடிச்சிட்டு வரும்போது ஏய் மல்லிகா டேய் மீன் குழம்பு வச்சுக்கிறாடி கருவாடு வறுத்து வச்சுக்கிறாடி மீன் வறுத்து வச்சுக்கிறாடி கருவறுத்தி வச்சுக்கிறான்னு கேட்குறான் அவனை தூக்கி போய் பதைக்கும் நான் இல்லை சேர்த்து

இந்த இருக்கிற ஆம்பளைக்கு பூரா குட்டி முட்டும் அப்படியே ஒரு சைடு பார் பார்த்துட்டு வந்து சைடு பார் பார்த்துட்டு விட்டே ஐயோ பிள்ளைங்க அந்த படிப்புக்கு காசு தரணும் அந்த ஏறுவாட்டாத கடுக்கு அட்டை கடிக்காத கடுக்கு நாற்று எடுக்காத கடுத்து நாற்று எடுக்க போய அப்படின்னு வந்து அங்கே தான் உட்காந்து பஞ்சது பண்ணுறது அங்க தான் ஒன்னும் இல்லை ஓடியா இப்போ இந்த செய்யறது ஆவாரம் பட்டை வெட்ட போகணும் பொழுது போச்சு சரி நான் இறங்கி நான் குடிக்காரப்போ என்கிட்ட மாட்டிங்க இந்த பொழுதுக்க வருவான் நூற்றி ஐம்பது ரூபா கொடுன்னு கேட்பான் நான் இறங்கி வருவான் அவங்க காதலை கழுத்தில் மூக்கில் இருக்கிற நகங்கள்லாம் இப்போ கைட்டு போடுங்க நான் கொண்டு போய் வளர்த்துட்டு கொண்டு போய் வச்சுட்டு கொண்ட சீட்டு தரேன் நீங்கள் மூட்டுக்குங்க